ஆறு அம்சங்களில் இறுதி நாளை பற்றிய நம்பிக்கை. இறுதி நாளை பற்றிய நம்பிக்கைக்குள் வரக்கூடிய ஒன்றுதான் சொர்க்கம் நரகத்தை பற்றிய நம்பிக்கையாகும். சொர்க்கம் நரகம் என்பது உண்மையில் நன்மைகளில் ஒருவர் ஆர்வமாக விரைந்து செயல்படுவதற்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்துடைய கற்பனை கெட்டாத இன்பங்களை குர்ஆனில் கூறிக்கொண்டே இருக்கிறான். அதே போன்று நரகத்திலிருந்து ஒவ்வொருவரும் தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நரகத்தின் அந்த பயங்கரமான தன்மைகளை அல்லாஹ் குர்ஆனில் கூறிக்கொண்டே இருக்கிறான். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொர்க்கத்தின் இன்பங்களை பற்றி விவரித்திருக்கிறார்கள், நரகத்தின் பயங்கரத்தை பற்றி விவரித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒவ்வொருவரும் தன்னை சொர்க்கத்துக்குரியவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும், நரகை விட்டு தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. நறுமையான சகோதரர்களே, இந்த சொர்க்கம் நரகம் பற்றிய நம்பிக்கை என்பது நமது உள்ளத்தில் ஆணித்தரமாக இருக்க வேண்டும். இந்த இரண்டும் படைக்கப்பட்டு விட்டது, சொர்க்கமும் நரகமும் படைக்கப்பட்டு விட்டது. இதுதான் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅவுடைய நம்பிக்கை. ரமதான் மாதம் வந்துவிட்டால் சுவர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும், நரகின் கதவுகள் மூடப்படும் என்ற ஹதீஸை நாம் படித்திருக்கிறோம். ஒவ்வொரு திங்களும் வியாழனும் சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும் என்ற ஹதீஸை படித்திருக்கிறோம். எனவே இந்த சொர்க்கம் நரகம் என்பது படைக்கப்பட்டு விட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாம் படித்திருக்கிறோம், சுஹதாக்களுடைய உயிர்கள் அந்த பறவைக்குள் புகுத்தப்பட்டு அவைகள் சொர்க்கத்திலே பற பறந்து கொண்டிருக்கின்றன என்று வரக்கூடிய ஹதீஸ்கள். அதே போன்று ஒருவர் கபரிலே வைக்கப்பட்டு விட்டால், ஒரு நல்லவராக இருந்தால் சொர்க்கத்திலிருந்து கதவு திறக்கப்படும், அதனுடைய அந்த இன்பங்களை நறுமணங்களை அவர் என்ன செய்வார், நுகர்ந்து கொண்டிருப்பார் என்று வரக்கூடிய செய்திகள் எல்லாம் இதை இன்னும் நமக்கு உறுதி செய்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே நாம் சொர்க்கத்துக்குரியவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்வதற்கு நாம் விரைந்து நாம் செயல்பட வேண்டும். சொர்க்கத்தினுடைய இன்பங்களை பற்றி நமக்கு நமது கற்பனைகளுக்கு எட்டாத விடயங்களாக அவைகள் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த செவியும் கேட்டிராத, எந்த உள்ளத்தாலும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத இன்பங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு சூரத்து சஜிதாவுடைய பதினேழாவது வசனத்தை ஓதினார்கள். ஃபலா தஅலமு நஃப்ஸும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத் மின் குர்ரத்தி அஅயுனின் ஜஸாஅன் பிமா கானூ யஅமலூன். அதாவது நான் மறைத்து வைத்திருக்கக்கூடிய கண் குளிர்ச்சிகளை எந்த ஒரு எந்த ஒரு ஆன்மாவும் அறியாது, அவர்களுடைய செயல்களுக்குரிய கூலியாக என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் போது பிரார்த்திக்கும் போது ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தையே பிரார்த்தியுங்கள் என்று சொன்னார்கள். அதுதான் மிக உயர்ந்த சொர்க்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மேல்தான் ரஹ்மானுடைய அர்ஷ் இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். சொர்க்கத்துடைய பெயர்களை நாம் பார்க்கின்ற போது, அதாவது குர்ஆனில் அல் ஜன்னah என்ற பெயர், தாருஸ் சலாம் என்ற பெயர், அதாவது ஈடேற்றமான வீடு. வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் சலாம், அல்லாஹ் அந்த ஈடேற்றமான வீட்டின் பக்கம் அழைக்கிறான். அதே போன்று ஜன்னத்துல் ஹுல்த், ஜன்னத்துல் ஹுல்த் நிரந்தரமான அந்த சுவர்க்கம். அதே போன்று தாருல் முகாமா, தாருல் முகாமா என்ற பெயர். அதே போன்று ஜன்னத்துல் மஅவா, ஜன்னத்துல் மஅவா. அதே போன்று ஜன்னாத்து அதுன், ஜன்னாத்து அதுன். அதே போன்று தாருல் ஹயவான், தாருல் ஹயவான் என்று சொன்னால் மரணமே இல்லாத அந்த வீடு, அந்த வாழ்வு, தாருல் ஹயவான். அதே போன்று அல் ஃபிர்தௌஸ், ஜன்னாத்துன் நயீம், ஜன்னாத்துன் நயீம். அதே போன்று அல் மகாமுல் அமீன், அல் மகாமுல் அமீன். அதே போன்று மக்அது சித்க். இவைகளெல்லாம் குர்ஆனிலே சுவர்க்கத்தின் அந்த பெயர்களாக இவைகள் வந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, சொர்க்கத்தின் வாயில்களை நாம் எடுத்து பார்க்கின்ற போது ஹதீஸ்களிலே படிக்கிறோம், சொர்க்கத்துக்கு எட்டு வாயில்கள் உண்டு. சொர்க்கத்துக்கு எட்டு வாயில்கள் உண்டு என்று படிக்கிறோம். சில பெயர்களை நாம் ஹதீஸ்களிலே படிக்கின்றோம். பாபு சலா என்ற வாயில், அதே போன்று பாபுல் ஜிஹாத் என்ற வாயில், பாபுல் ரையான் என்ற வாயில், பாபு சதகா என்ற வாயில், பாபுல் மூத்தவக்கிலீன், இது தொடர்பான ஹதீஸ் ஒன்றும் இடம்பெறுகிறது. அதே போன்று பாபு பிர்ருல் வாலிதேன், பெற்றோருக்கு நன்மை செய்வதன் மூலமாக ஒருவர் சொர்க்கத்துடைய ஒரு வாயிலூடாக நுழையலாம் என்று வரக்கூடிய செய்தி. அதே போன்று பாபு திக்ர், பாபு தாயிபீன் என்ற இந்த திருநாமங்கள் எல்லாம், இந்த பெயர்கள் எல்லாம் சுவர்க்கத்தினுடைய வாயில்களுடைய பெயர்களாக இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, நரகத்தினுடைய பயங்கரத்தை பற்றி அல் குர்ஆனும் சுன்னாவும் கடுமையாக எச்சரித்துக் கொண்டிருக்கிறது. நரகம் என்பது எவ்வளவு பயங்கரமானது என்பதற்கு ஒரு ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். அதாவது நரகம், நரகத்துக்கு குறியவர்கள் நரகில் எவ்வளவுதான் நுழைவிக்கப்பட்டாலும் நரகம் போதாது போதாது என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். அல்லாஹு தாலா அவன் தனது பாதத்தை அதன் மீது வைக்கும் வரை, அல்லாஹ்வுடைய பாதம் சுப்ஹானல்லாஹ், அது அவனுடைய கண்ணியத்துக்கும் தகுதிக்கும் ஏற்ப அது அவனுக்கு இருக்கிறது. அந்த பாதத்தை அவன் வைக்கும் போதுதான் போதும் போதும் என்று நரகம் சொல்லும். அவ்வளவு பயங்கரமான நரகத்தினுடைய ஒரு பகுதியை மற்றொரு பகுதி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். எனவே நரகம் அல்லாஹ்விடத்தில் இது தொடர்பாக முறையிட்ட போது அல்லாஹு தாலா இரண்டு மூச்சுகளை விடுவதற்கு நரகத்துக்கு அனுமதி வழங்கினான். அதுதான் நாம் இந்த உலகத்தில் உணரக்கூடிய கடுமையான வெப்பம், இந்த உலகில் நாம் உணரக்கூடிய கடுமையான குளிர், இந்த இரண்டும் நரகம் விட்ட இரு மூச்சுக்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் இதனுடைய பயங்கரத்தை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று நாம் நரகத்துடைய பெயர்களை பார்க்கின்ற போது குர்ஆன்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அல் ஹாவியா, அல் ஹாவியா சுட்டரிக்கக்கூடிய நரகம். அதே போன்று லவா, லவா என்ற பேரும் என்ன? கொழுந்து விட்டெறியக்கூடியது. அல் ஹுதமா, அல் ஹுதமா மூட்டப்பட்ட அந்த நெருப்பு அது உள்ளங்களை தாக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அது உள்ளங்களை தாக்கக்கூடியது. அதே போன்று அல் ஜஹீம், ஜஹன்னம், சகர். சகர் என்பது அதாவது உடலுடைய அந்த தோள்களை எல்லாம் அப்படி என்ன செய்துவிடும், கருகச் செய்யக்கூடிய பயங்கரமான ஒரு நரகம் சகர், சகர் என்ற நரகம். அதே போன்று அஸ்-சயீர், அஸ்-சயீர் என்ற நரகம், சிஜ்ஜீன், சிஜ்ஜீன் என்ற இப்படியான பெயர்கள் இடம்பெறுவதை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சகர் என்ற நரகத்தை சொல்கின்ற போது அதன் மீது பத்தொன்பது வானவர்கள் இருப்பார்கள் காவலர்களாக, பத்தொன்பது வானவர்கள். எனவே காபிர்கள் சொன்னார்கள் பத்தொன்பது பேர் தான் நமக்கு மிகைத்து விடலாம் என்ற மாதிரி பேசிக்கொண்டார்கள். ஆனால் அவர்களுடைய எப்படிப்பட்ட படைப்பாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை படைத்த ரப்புல் ஆலமீன் அறிவான். நாளை மறுமையில் உங்களுக்கு தெரியும், நரகம் கொண்டு வரப்படும். எப்படி ஹதீஸ்ல வருதுன்னா சபூன அல்ஃப ஜிமாம், நரகத்துக்கு எத்தனை எழுபதாயிரம் சங்கிலிகள், ஒவ்வொரு சங்கிலியிலும் எழுபதாயிரம் வானவர்கள் என்ன செய்வாங்க, ஒவ்வொரு சங்கிலியும் இழுத்து வருவார்கள். அதே போன்று நறுமையான சகோதரர்களே, நரகத்துடைய காவலராக மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பாங்கன்றது குர்ஆனிலும் சுன்னாவிலும் நாம் அதை பார்க்கின்றோம். அதே போன்று நரகத்துக்கு ஏழு வாயில்கள் உண்டு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், லஹா சபஅத்து அப்வாப், நரகத்துக்கு ஏழு வாயில்கள் உண்டு என்று சூரத்துல் ஹிஜ்ர்ல நாற்பத்தி மூன்றாம் வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் இந்த நரகை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். நரகத்துடைய அதாபை, வேதனையை விட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலும், தொழுகையுடைய இறுதியிலும் அல்லாஹும் இன்னி அஊது பிக மின் அதாபின் நார் மின் அதாபி ஜஹன்னம் என்றெல்லாம் என்ன செய்வாங்க, நரகத்துடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு தேடுவாங்க. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் ஓதிய ஒரு துஆ தான்.